Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். லூக்கா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 79வது வசனம். நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். பாருங்களேன், இந்த வார்த்தை சகரியா என்கிற தேவ மனுஷன் மூலமாய் அவனுடைய மகனாகிய யோவான் ஸ்நானகனுக்கு நேராய் சொல்லப்படுகிறது. நம்மை அருணோதயம் சந்தித்திருக்கிறது, நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும். நான் விசுவாசிக்கிறேன், நம்மை சந்தித்திருக்கிற ஒரு ஒளி உண்டு, நம்மை சந்தித்திருக்கிற அருணோதயம் உண்டு. அந்த அருணோதயமாகிய கர்த்தர் நம்முடைய பாதையிலே சமாதானத்தை கொடுத்து அவருடைய திட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தான் சகரியா குடும்பத்தை தெரிந்து கொண்டார். அவனுடைய மகனாகிய யோவான் ஸ்நானகனை கர்த்தர் தெரிந்து கொண்டார். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தும்படியாய் கர்த்தர் அவன் மேல் அபிஷேகத்தை வைத்திருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். பாருங்களேன், வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும். இந்த கடைசி நாட்கள்ல நான் விசுவாசிக்கிறேன், பலவிதமான சூழ்நிலைகளும் காரியங்களும் உலகத்திலே ஏற்பட்டாலும் கர்த்தராகிய தேவன் நம்முடைய பாதத்தை சமாதானத்தின் வழியிலே நடத்தி அந்த அருணோதயம் நம்மை சந்திக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், சீக்கிரத்தில் அந்த அருணோதயமாகிய இயேசு கிறிஸ்து அவர் வரப்போகிறார். அந்த அருணோதயம் ஒரு பெரிய அருணோதயமாய் நம்மை அழைத்து செல்ல அவர் வரப்போகிறார். அதனால தான் பூமி எங்கும் பயங்கரமான ஒரு சூழ்நிலை இந்த கடைசி நாட்களில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளில் நாம் அவருடைய சுவிசேஷத்தை, சமாதானத்தின் சுவிசேஷத்தை நாம் அறிவித்து பாருங்களேன், நம்முடைய பாதங்கள் எல்லாம் அவர் சுவிசேஷத்தின் பாதங்களாய் அறிவிக்க அறிவிக்க நமக்கு சமாதானம் உண்டு. அதே நேரத்தில் அந்த அருணோதயமும் நம்மை சீக்கிரத்தில் சந்திக்க போகிறது. சோர்ந்து போகாதீங்க. உங்கள் பாதையில் சமாதானத்தை கொடுத்து அந்த அருணோதயம் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால தான் அந்த வார்த்தை சகரியாவின் வாயிலிருந்து வருகிறது. அந்த அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. அந்த அருணோதயமாக இயேசு தான் உங்களை சந்தித்திருக்கிறார், உங்கள் குடும்பத்தை சந்தித்திருக்கிறார். ஏன்னா நம்மை குறித்தும் நம் குடும்பத்தை குறித்தும் ஊழியத்தை குறித்தும் கர்த்தர் பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார். அதை கர்த்தர் நம் மூலமாய் நிறைவேற்றுவார் என்பதிலே எந்தவித சந்தேகம் இல்லை. சோர்ந்து போகாதீங்க. உங்கள் பாதைகளில் சமாதானத்தை தந்து நடத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.